Hi guys, welcome to my channel. மக்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் பண்டிகை முதல் நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா செம்மையாக இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நைட்டு செத்தாவாரம்னு சொல்லுவாங்க. தேரெல்லாம் அலங்காரம் பண்ணி சாமி போய் சாமி எல்லைக்கு போயிட்டு வரும். அதுதான் இன்றைக்கி செத்தாவாரம் நைட்டு. விடிய விடிய தூங்காமல் இருப்பாங்க. அதுக்காண்டின்னு வேடிக்கையெல்லாம் விடுவாங்க. கரகாட்டம், சினிமா படம், அந்த மாதிரி நிறைய வேடிக்கை விடுவாங்க. எங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி கரகாட்டம்லாம் விட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. சீரி லைட்டு, இந்த மாதிரி கலர் பல்பு, இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு திருவிழா. வாங்க பார்க்கலாம். அப்படியே வெண்பொங்கல் போட்டாங்க. சாப்பிட்டு போய் திருவிழாவை சுற்றி பார்ப்போம் வாங்க. சீரி லைட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும் ஃபங்க்ஷனு. ஒரு 3-4 நாள் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் திருவிழா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்கி கொடுக்குமாறு கேட்டு வருகிறோம். கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வெண்பொங்கல் வெண்பொங்கல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. இந்த வெண்பொங்கல் பிரசாதத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெண்பொங்கல் கொடுத்துக் கொண்டிருக்கிறாங்க.
இதுதான் எங்கள் ஊர் மாரியம்மன் சுவாமி. வேறு லெவலில் இந்த வருஷம் அலங்காரம் பண்ணியாச்சு. வான வேடிக்கைலாம் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை.
பாடி வணங்குங்க தேன்மொழியாலே தேன் மலையோரை தெம்மாங்கு பாடி வணங்குங்க, தெம்மாங்கு பாடி வணங்குங்க. உன்னாலும் தீ.
வளம் பெற்று வாழுங்க. தெம்மாங்கு பாடி வணங்குங்க, என்னாலும் தீராத வளம் பெற்று வாழுங்க. தேரை பார்ப்போம் பாருங்க, எல்லோரும் தேரை பார்ப்போம் பாருங்க. தேரை பார்ப்போம் பாருங்க, எல்லோரும் தேரை பார்ப்போம் பாருங்க. பக்தியில் பொங்கிட உள்ளமும் உருகிற தேரை பார்ப்போம் பாருங்க. பக்தியில் பொங்கிட உள்ளமும் உருகிற தேரை பார்ப்போம் பாருங்க. தேரை பார்ப்போம் பாருங்க, எல்லோரும் தேரை பார்ப்போம் பாருங்க.